இலக்கியமாகவும் என்றென்றும் திகழுகிற எங்கள் மாண்புமிகு அமைச்சர் செயல் புயல் சேகர்பாபு அவர்களே, இந்த விழாவில் கோடை மழை கொட்டியதோ, நயாகரா இடம் மாறி ராஜா அண்ணாமலை மன்றத்திற்கு வந்துவிட்டதோ என்று வியக்கிற வண்ணம் கலைஞரின் நினைவுகளை, கலைஞரின் சுவடுகளை தமிழ் மக்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பு கல்வியாளர், தமிழர்களின் கல்வி வேந்தர், வேட்டி கட்டிய ஆண்டாள் என்று நாங்கள் கொண்டாடுகிற அண்ணன் ஜெகத்ரட்சகர் அவர்களே, சென்னை மாநகரத்தின் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, என் அன்பு நண்பர் கரு பழனியப்பன் அவர்களே, விவேகா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற மேன்மைக்குரிய பெருமக்களே, இந்த மன்றத்தில் நிறைந்திருக்கிற தமிழ் மக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேந்தர் ஜெகத்ரட்சகர் அவர்கள் இங்கே முழங்கிய பொழுது தன்னடக்கமாக ஒன்றை சொன்னார். நான் அதிகம் பேசப்போவதில்லை, ஏனென்றால் மேடையில் இமயங்கள் அமர்ந்திருக்கின்றன என்று சொன்னார். எவ்வளவு அடக்கம்! நான் நினைத்து கொண்டேன், இமயமலைகள் மேடையில் இருந்தாலும் அந்த இமயமலையில் ஊறி வருகிற அருவிகளுக்கும் கங்கைக்கும் தான் மரியாதையே தவிர இமயமலைக்கு மரியாதை இல்லை. அருவி பொங்குகிற பொழுது, நதிகள் பெருகுகிற பொழுது, பனிமலைகள் உருகுகிற பொழுது இமயமலை மறக்கப்படும், நதியே கவனிக்கப்படும். எங்களையெல்லாம் மறக்கடித்து உங்கள் தமிழால் உங்களையே கவனிக்க வைத்த உங்கள் தமிழுக்கு என் வணக்கம். உங்கள் தமிழ் வாழ்க. கலைஞருக்கு பிறகு என் தமிழை உள்வாங்கி அதை தமிழ் மக்களுக்கு மீண்டும் பரப்புகிற பெரும்பணியை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு தனிப்பெரும் தமிழ் மகன் ஐயா ஜெகத்ரட்சகர் அவர்கள். அவருக்கு என் அன்பு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சேகர் பாபு அவர்களை பார்த்து எப்போதும் வியப்புதான்.
அந்த வியப்புக்கு காரணம், இந்த மனிதன் எப்போது உறங்குகிறார், எப்போது விழிக்கிறார், எப்போது உடல் பயிற்சி கொள்கிறார், எப்போது மருந்து கொள்கிறார், எப்போது உணவு கொள்கிறார், எப்போது கோட்டைக்கு செல்கிறார், எப்போது வீட்டுக்கு செல்கிறார், எப்படியெல்லாம் செயல்படுகிறார் என்ற ஒரு வியப்பை தவிர இன்னொரு பெருவியப்பு எனக்கு உண்டு. நான் கூட்டம் போடுகிறவன் என்பதனால் எனக்கு அந்த வியப்பு மேலிடுகிறது. தினந்தோறும் கூட்டமா, தினந்தோறும் மக்கள் திரளா, தினந்தோறும் அரங்கு நிறைவதா, அதைவிட முக்கியம் தினந்தோறும் உணர்ச்சி குறையாத கூட்டமா? இது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. நேற்று அவரை கேட்டே விட்டேன், எப்படி இப்படி ஒரு கூட்டத்தை உங்களால் நிகழ்த்த முடிகிறது? வேறு யாருக்கும் இல்லாத ஒரு மாயம் உங்களுக்கு மட்டும் எப்படி நேருகிறது என்று கேட்டேன். அவர் சொன்ன பதில் அற்புதமான பதில், நாங்களெல்லாம் பின்பற்ற வேண்டிய பதில். அவர் சொன்னார், கூட்டம் என்பது ஒரு நாளில் கூட்டப்படுவதல்ல கவிஞரே, அவர்களோடு நாம் வாழ வேண்டும், அவர்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும், அவர்களின் நன்மை தீமைகளில் நான் நேரடியாக பங்கெடுத்தால் ஒழிய இந்த கூட்டம் நம் கையில் இருக்காது. அவர்களின் நன்மைகளிலும் தீமைகளிலும் நான் நேரடியாக பங்கேற்கிறேன். இப்படி ஒரு கூட்டத்தை பெற்றதற்காக அமைச்சரும் பெருமைப்படலாம், இப்படி ஒரு அமைச்சரை பெற்றதற்காக கூட்டமும் பெருமைப்படலாம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இது வேண்டும். நீங்கள் அழைத்தால் அந்த கூட்டத்தில் உணர்ச்சி இருக்கும் என்று நான் நம்புவேன். அந்த கூட்டத்தில் தமிழ் அறிந்த செவிகள் கொண்ட இதயம் கொண்ட பெருமக்கள் வருவார்கள் என்று நான் நம்புவேன். ஒரு பேச்சாளனுக்கு மிக மிக முக்கியம் நல்ல ஒலிபெருக்கியும் நல்ல செவிகளும். என் உதடுகளை வாங்கிக் கொள்வதற்கு இந்த ஒலிபெருக்கி வேண்டும். இந்த ஒலிபெருக்கியை வாங்கிக் கொள்வதற்கு நல்ல செவிகள் வேண்டும். ராஜா அண்ணாமலை மன்றத்தில் சேகர் பாபு அவர்கள் கூட்டுகிற எந்த கூட்டத்திலும் இந்த இரண்டுமே குறைந்ததில்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நண்பர்களே, எண்ணி சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதோ ஓர் 1000 பேருக்கு முன்னால் நான் பேசுகிறேன் என்ற மூட நம்பிக்கையில் நான் இல்லை. நீங்கள் 1000 பேர் என்பது இது ஒரு ஒளிப்பதிவு, அவ்வளவுதான். ஒளிப்பதிவு கூடத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல.
ஒலிபரப்பு கூடத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். இந்த தொலைக்காட்சி வழி நேரடியாக ஒளிபரப்பினாலும் சரி, நாளை யூடியூப் வழியாக ஒளிபரப்பினாலும் சரி, தொலைக்காட்சி வழியாக நாளையோ மறுநாளோ ஒளிபரப்பினாலும் சரி, இந்த 1000 பேர் கொண்ட கூட்டம் லட்சம் பல லட்சம் பேர் கொண்ட கூட்டமாக திகழும் என்ற நம்பிக்கை எங்களை போன்றவர்களுக்கு இருக்கிறது. நண்பர்களே, தளபதி அவர்களுக்கு நன்றி சொல்லி என் உரையை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எதற்கு நன்றி என்றால், ஒவ்வொரு பிறந்த நாளையும் ஒரு நாளாக அறிவிக்கலாம். ஆனால் கலைஞரின் பிறந்த நாளை செம்மொழி நாள் என்று அறிவித்ததற்காக இந்த மன்றத்தின் சார்பிலும் தமிழ் அன்பர்களின் சார்பிலும் தமிழ் அறிவுலகத்தின் சார்பிலும் முதலமைச்சர் தளபதிக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செம்மொழி நாள் என்பது இன்று கொண்டாடப்படுகிறது. இன்று கொண்டாடப்படுகிற இந்த நாள் தமிழ் இருக்கிற வரை, கடைசி தமிழன் இருக்கிற வரை, ஜூன் 3 என்பது கலைஞரின் பிறந்த நாள், அது செம்மொழி நாள் என்று தமிழ் இனத்தால் பல நூற்றாண்டுகளுக்கு கொண்டாடப்படும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். ஒரு தலைவன் மிக எளிமையாக மறக்கப்படுவான். ஒரு தலைவன் ஏன் மறக்கப்படுகிறான் என்றால், அவன் கொண்ட கொள்கை சிதைந்து போனால் மறக்கப்படுவான். அவன் கட்டுவித்த இயக்கம் உடைந்து போனால் மறக்கப்படுவான். அவன் பெற்ற பிள்ளை சரியில்லை என்றால் மறக்கப்படுவான். சொத்து தகராறு வந்தால் மறக்கப்படுவான். சமூகம் மாறினால் மறக்கப்படுவான். தொழில்நுட்பத்தால் அவன் கொண்ட கொள்கையின் கட்டுமானம் குலைந்தால் மறக்கப்படுவான். வேகமான செய்திகளால் ஒருவன் மறக்கப்படுவான். இந்த தொழில்நுட்ப யுகம்தான் மனிதனை மிக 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 வேகமாக புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வது. 24 மணி நேரத்தில் ஒரு மனிதன் வெள்ளை மாளிகை வரைக்கும் பேசப்படுவான். அடுத்த 24 மணி நேரத்தில் அவன் முற்றிலும் துடைத்து அழிக்கப்படுவான். கடலில் பெய்த மழை துளி மாதிரி அவன் மறைந்து போவான், மறக்கப்படுவான். இந்த தொழில்நுட்ப யுகம். கலைஞர் மறக்கப்பட மாட்டார். காரணம், அவன் இந்த நிலத்தோடு சம்பந்தப்பட்டவர், மக்களோடு சம்பந்தப்பட்டவர். எல்லாவற்றையும் விட நான் அதிகமாக நினைப்பது அவர் மொழியோடு சம்பந்தப்பட்டவர்.
தமிழ் நிலம் கொஞ்சம் மாறலாம், தமிழர்கள் மாறுவார்கள். 100 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றிருக்கிற இந்த கூட்டம் இருக்காது, வேறொரு தலைமுறை வரும். 200 ஆண்டுகளுக்கு பிறகு மறதியின் தலைமுறையால் இந்த சமூகம் சூழப்படும். அப்படி இருந்தாலும் நிலம் மாறும், கொள்கை மாறும், தொழில்நுட்பம் மாறும். என்ன மாறினாலும் தமிழ் மொழி மாறாது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழ் மொழி பேசப்படுவதால், தமிழ் மொழியின் காரணமாக அவர் இயங்கியதால், தமிழ் மொழிக்கு செழுமை செய்ததால், தமிழ் மொழியில் எழுதியதால், தான் பெற்ற தமிழை, தன்னை வளர்த்த தமிழை செம்மொழியாக செய்ததால் கலைஞர் நினைக்கப்படுவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ராமன் அவன் உடம்போடு சேர்ந்து கொண்டதால் கம்பன் வாழ்கிறான். காளிதாசன் ராமனோடு சேர்ந்து கொண்டதால் வாழ்கிறான். வியாசன் இதிகாசத்தோடு சேர்ந்து கொண்டதால் வாழ்கிறான். கலைஞர் மொழியோடு சேர்ந்து கொண்டதால் வாழ்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் செம்மொழியை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். செம்மொழி என்பது கலைஞர் செய்தது. அவருக்கு முன்னால் ஒரு நூற்றாண்டாக சொல்லப்பட்ட ஒரு கருத்தியல். செம்மொழி என்ற கருத்துருவை உருவாக்கியவர் பரிதிமாற் கலைஞர் என்ற சூரிய நாராயண சாஸ்திரியார். அவர்தான் உயர் தனி செம்மொழி என்ற தொடரை உருவாக்கினார். அதை சைவ சித்தாந்த சமாஜம் வழிமொழிந்தது. கரந்தை தமிழ்ச்சங்கம் அதை விதந்தோதியது. மறைமலை அடிகள் அதை கொண்டாடினார். தேவநேய பாவாணர் அதை வழிமொழிந்தார். இத்தனை பேரும் கனவு காண பிறந்தவர்கள். இந்த கனவுக்கு மட்டும் சமூகம் பல பேரை படைத்திருக்கிறது. கனவு காண பலர். அந்த கனவு காலத்தால் கண்ட கனவு. கனவு காண்பதற்கு பலரை படைத்த தமிழ் சமூகம் அதை நனவு செய்வதற்கு இந்த ஜூன் 3இல் ஒரே ஒரு தலைவனை படைத்தது. அவர் பெயர் கலைஞர். அவர்தான் இதை செம்மொழி செய்தார். இந்த உலகத்தில் 6356 மொழிகள் பேசப்படுகின்றன. இந்தியாவில் மட்டும் 1342 மொழிகள் பேசப்படுகின்றன. இந்த மொழிகளில், இந்த 6356 மொழிகளில் செம்மொழி என்ற தகுதிக்குரியவை உலக மொழிகளில் 5 தான். கிரேக்கம், லத்தீன், சீனம், பாரசீகம், ஹீப்ரு. இந்த மொழிகள் மட்டும்தான் செம்மொழி.